பேர் கொண்டு வரேன் நான் இன்ஷா அல்லாஹ். நான் சொன்னேன், எதை வச்சு சொன்னேன்? 1980ல இருந்து நாடு பூரா Thowheedh பிரச்சாரம் செஞ்சு Thowheedh மக்கள் இருக்கிறாங்க, எனக்கு அந்த அளவுக்கு மக்கள் தெரியும், அதை விட அதிகமாகவே தெரியும். புறப்பட்டு வர்ற அளவுக்கு ஒரு 4000 பேர் இன்ஷா அல்லாஹ் எப்படி திரட்ட முடியும், கொஞ்சம் கடுமையா உழைக்கணும், உழைச்சோம்னா 4000 மக்களை திரட்ட முடியும். அவர் சொன்னாரு, 4000 நெசமா சொல்றீங்க, 100 போதுங்க, போராட்டத்துக்கு இதுக்கு 4000 இருக்கு, 100 போதுங்கிறாரு. 4000 இன்ஷா அல்லாஹ் 4000க்கு குறையாம ஒரு குத்து மதிப்பா சொன்னேன். அது நெசமாவா இல்ல உண்மையாக்கணும், அது ஒரு விஷயம். 4000 பேர் நான் சும்மா குத்து மதிப்பா சொன்னது, ஒரு 2000 கூட இருக்கலாம், ஒரு ஆர்வத்துக்கு சொன்னதுதான். 2000 பேர் திரட்டிலாம் நம்பிக்கை இருந்துச்சு. 4000 சொன்ன பாருங்களேன். அடுத்து நம்ம அங்கங்க ஆட்களை அனுப்பி விட்டு நேரடியாக நம்ம தெரிஞ்ச சகோதரர்கள்லாம் அலாவுதீன் ஒரு பக்கம் ஒருத்தரை அனுப்பி விட்டு ஒவ்வொரு ஊர்ல போய் இறங்கி Thowheedh சொல்லி முக்கியமான மேட்ரு, இல்லைன்னா Thowheedh பிரச்சாரம் பண்ண இல்லாத சமுதாயம் நிம்மதியாக வாழ முடியாது, அள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி திரட்டப்பட்டு அல்லாஹ்வுடைய கிருபையில ஒரு வாரம் 10 நாள் அந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்கிறோம். அல்லாஹ் சொல்லி வச்ச மாதிரி 4000 பேர், ஆனா பத்திரிகை பாஷையில 10,000 பேர்.
தடாவை எதிர்த்தும் நாகூரில் வஞ்சிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கு நியாயம் கேட்டும் தமிழக தலைநகரில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் முதல் அத்தியாயம் தொடங்கப்படும் காட்சி.
அந்த 4000 பேர் வந்தாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையினால 4000 பேர் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார்கள். அதுக்கு பிறகுதான் பாக்கர் விடுதலை செய்யப்பட்டார். நாகூர்ல உள்ள சகோதரர்கள் ஜாமீன்ல வெளியே வந்தார்கள். அந்த அதிகாரி விடமாற்றம் செய்யப்பட்டாரு. எந்த 3 கோரிக்கையை வைத்து நம்ம போராடணுமோ அது வெற்றி பெற்ற பிறகு இது நல்ல வழியா இருக்கு, எப்படி போயிடலாமே அப்பதான் வருது.
பாபர் மசூதி பிரச்சனையில் 3 ஆண்டுகளாக உறங்கிக் கிடந்த முஸ்லிம் சமுதாயத்தை தட்டி எழுப்ப 1995 டிசம்பர் 6ஆம் தேதி அன்று தமிழகம் முழுவதும் கடையடைப்பு. ஆளுநர் மாளிகைக்கு தடையை மீறி ஊர்வலம் சென்ற தமுமுகவினருக்கு முதல் சிறை அனுபவம். கருணாநிதி அரசு பல்லாயிரவரை கைது செய்தது. போராட்டத்திற்கு தடையும் விதித்தது. தடையை மீறி ஆயிரக்கணக்கில் முஸ்லிம்கள் குழுமி கைதாகினர். சிறைப்பட்ட நிலையில் தொழுகையையும் நிறைவேற்றினர்.
அதாவது வேற வழியை போறதை விட இப்படி போகலாமே, வெற்றி தருதே, இதுக்கு ஒரு அரசாங்கம் ஒரு மரியாதை கொடுக்குதே, இப்படிங்கிற வட்டத்துல போய் தான் அதை வளர்க்கிறதுக்கு யார் பாடுபட்டா? இந்த இயக்கத்தை ஊர் ஊரா கொண்டு போவதற்காக வேண்டி அனைத்து Thowheedh ஜமாத்து, அதுக்கு வந்து ஜாக்கு, அதுக்கு வந்து Thowheedh பிரச்சார குழு, அந்த பேர்ல இருந்த தௌஹீதுடைய தாயிகள் எந்த பேச்சாளரும் இருக்கவில்லை. இப்படி ஒரு இயக்கம் தேவை என்பதை காரண காரியத்தோடு மக்களிடத்தை விளக்கி அவர்களை வெற்றி கொள்வதற்காக வேண்டி ஊர் ஊராக அலையணும்ல. யார் அலைந்தா? 95ல அலைந்த கூட்டங்கள் லிஸ்டை எடுங்கள். யார் இருந்தாலும் வருங்க. 96ல எடுங்க, 97ல எடுங்க, 98ல எடுங்க, 99ல எடுங்க. இப்ப இருக்கிறவர்களா இருந்தார்களா சீன்ல? யார் இருந்தா? சம்சுல்லுஹா அலைந்தார், சைபுல்லா ஹாஜா ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணினார், எம் எஸ் சுலைமான் பண்ணினார், நாம் பண்ணின ஊர் ஊரா போய் பண்ணின. இப்படி தௌஹீதுக்காக பாடுபட்ட எல்லா சகோதரர்களும் Thowheedh பிரச்சாரத்துக்கு ஒரு நாள் தேதி கொடுத்தால் தமுமுகவை பிரச்சாரம் செய்வதற்கு இன்னொரு நாள் தேதி கொடுத்து இந்த இயக்கத்தை நெஞ்சாங்க. ஒவ்வொரு பட்டி தொட்டியும் கொண்டு சென்று வளர்த்தார்கள். அப்ப இந்த இயக்கத்துக்கு இன்னும் சொல்றேன், அந்த தமுகவுடைய போராட்டம் அறிவிச்ச உடனே பணம் வேணுமே.
ஃபர்ஸ்ட் பணம் வேணும்லங்க. நீங்க தமுகன்னு ஒண்ணு தெரிஞ்சாதான் நீங்க காசு கொடுப்பீங்க. இப்ப கொடுப்பீங்க. அன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு வாரத்துல எவன் காசு தருவான்? அப்ப போஸ்டர் அடிக்க கேட்டா கிறுக்கு போல என்னடா தமுக ஆனானப்பட்ட முஸ்லீம் லீக்கே சும்மா இருக்கு, நீங்க என்னடான்னு கேட்பாங்களா இல்லையா? அப்ப முஸ்லீம் லீக் தேசிய லீக் தான் மக்களுக்கு தெரியும், இது யாருக்கும் தெரியாது. 10 பைசா கலெக்ஷன் பண்ண முடியல, போஸ்டருக்கு காசு இல்ல, நோட்டீஸு காசு இல்ல, தட்டி போர்டு எடுக்கிற காசு இல்ல, கொடிக்கு காசு இல்ல, இதை வந்து மக்கள்கிட்ட விளம்பரம் போன் பண்ணி எல்லா இடத்துக்கும் சொல்றது காசு இல்ல, சில சகோதரர்களை சுற்றுப்பயணத்துக்கு அனுப்பணுமே அதுக்கு பணம் வேணும், இந்த பேரணி நடத்துறாங்க எவ்வளவு வேலைகள் இருக்கிறது, பேனர் வேணும், இதுக்கெல்லாம் ஒரு பெரிய தொகை தேவைப்படுது, காசு இல்ல. யார் காசு தந்தா? சுன்ன ஜமாத்தா, ஜமாத் உலமாவா, தரிகாக்காரங்களா? இப்ப யாரு வேணும்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு போனாங்க அவங்களா? மூன்றே மூன்று சகோதரர்கள் இதற்கான அத்தனை நிதியையும் ஒரு ஆண்டு காலம் ஏற்றுக்கொண்டவர்கள் யாரு? மூணே மூணு சகோதரருடைய பணம் தான். பின்னாடி வேண்டுமா நீங்களும் அள்ளி எல்லாம் கொடுத்திருப்பீங்க. ஆரம்பத்தில் அந்த முதல் போராட்டம் நடத்துகிற காலத்திலிருந்து ஒரு ஆண்டு காலம் வரைக்கும் அதனுடைய வாடகை, அந்த அலுவலகத்துக்கு வாடகை, கரண்ட் பில்லு, அதுக்குரிய ஊழியர்களுக்கான சம்பளம், இந்த மாதிரி போராட்டங்களுக்கான செலவு அத்தனையும் 3 பேர் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த 3ல ஒரு ஆள் யாரு? பி அன்வர் பாஷா. அன்வர் பாஷா என்பவர் இன்னைக்கு தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தினுடைய மாநில பொருளாளராக இருக்கிறார். அன்வர் பாஷா அவர்கள் எதனால கொடுத்தாரு? அவர் 80லிருந்து தௌஹீத்வாதி, பெரிய தொழிலதிபர். அன்னைக்கு அள்ளி அள்ளி கொடுத்ததனால் இன்னைக்கு வந்து அவருடைய நிலைமை ரொம்ப கீழே இருக்கிறது பொருளாதாரத்தில். அன்னைக்கு அள்ளி அள்ளி அந்த அளவு கொடுத்தார். கணக்கு வழக்கு 50,000 இருந்தாங்க, 1 லட்சம் இருந்தாங்க, 10,000 இருந்தாங்க, எந்த கணக்கும் பார்க்க மாட்டார். எதுக்காக கொடுத்தாரு? எதுக்காக கொடுத்தார்? Thowheedh கொடுத்தாரு. எல்லாம் Thowheedh ஆட்களுடைய இயக்கம், இது தௌஹீதுக்கு சப்போர்ட்டா இருக்கிற இயக்கம், மற்றவங்களுக்கு போராடுவோம், இது Thowheedh பேஸ்ல நிற்கும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்த அன்வர் பாஷா இங்க இருக்கிறார். Thowheedh ஜமாத்லாம் இன்னைக்கு வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார். இன்னொருவர் அள்ளி கொடுத்தவர் யாரு? சகோதரர் ஜின்னா, துபாயில இன்னைக்கு மொபைல் போன் கடை வச்சிருக்கிறார். அவர் என்ன செஞ்சாரு? அவர் கேட்கும் போதெல்லாம் போஸ்டர் எத்தனை போஸ்டர்? 50,000 போஸ்டர். எவ்வளவு ரூபா? 1 லட்சம் ரூபா வரும். இந்தாங்க. இப்படி மனுஷன். அவர் எங்க இருக்காரு இப்ப? இன்றைக்கு தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தில் இருக்கிறார். அவர் மூணாவது ஆள் யாரு? GM ஷேக், காயல்படத்தில் சேர்ந்த LM ஷேக். அவர் தான் நம்ம முஸ்லீம் Media ட்ரஸ்டினுடைய பொருளாளராக இருந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நம்ம கூட இருந்து கொண்டிருக்கிறார் வைங்களேன். இந்த மூணே மூணு சகோதரர்களுடைய பணம் தான், அத்தனை தௌஹீத்வாதிகளுடைய உழைப்பு தான் தமுக துவக்கம். சிறைக்கு போனது, அந்த மக்களை ஒன்றிணைத்ததெல்லாம். இப்படியே வளர்ந்து வரும் பொழுது நாளடைவுல அந்த இயக்கத்துக்குன்னு ஒரு பேர் கிடைக்கிறது. பேர் முதல்ல தெரிஞ்ச பேராக இருந்துச்சு. அதுக்கு பிறகு என்ன ஆகுது? ஒரு அரசியல்வாதிகளுடைய தொடர்பு, அறிமுகம், அதெல்லாம் கிடைச்ச உடனே சைத்தான் என்ன பண்றான்? பலவிதமான எண்ணங்களை சில பேருக்கு உண்டாக்குகிறான். ஒரு 2000ல இருந்து சைத்தான் உள்ளே வர ஆரம்பித்து விட்டான். 2000ல இருந்து நிர்வாக கூட்டம் நடக்கும். நடக்கும் போதெல்லாம் என்ன பேச்சு வரும்? இப்படியே இந்த கூட்டத்தை கொண்டு போய் என்ன செய்வது, நாமளும் எம்பி ஆக வேண்டாமா, எம்எல்ஏ ஆக வேண்டாமான்னு கமிட்டியில் வைப்பாங்க. நானும் பார்க்கறோம், கடுமையா கவுண்டர் கொடுத்து 7 வருஷமா சத்தியம் பண்ண மறந்துட்டியா? என்ன சொன்ன மக்கள்கிட்ட? ஒரு காலத்திலும் எங்களுக்கு கேட்டு வரமாட்டோம், உங்களுக்காக தான் உழைக்குவோம், தியாகம் தான் பண்ணிக்கிட்டு இருப்போம், ஒரு காலத்திலும் அந்த நிலைக்கு வரமாட்டோம்னு சொன்னீங்களேயான்னு சொல்லி நாங்க கவுண்டர் கொடுத்து அந்த கமிட்டியில் வரும்போது ஒரே அமைக்கப்படுவோம். மறுபடியும் வரும் 6 மாசத்துக்கு மறுபடியும் திருப்பி வருவாங்க. அந்த அவன்லாம் 5 MLA வாங்கிட்டான், இவன்லாம் அப்படி வந்துட்டான், அவன்லாம் இப்படி வந்துட்டான், அந்த வாரியை Tamil எடுத்தான், இந்த வாரியை, இதெல்லாம் வந்து இப்படியே இதே பிரச்சனையாக 2000ல இருந்து முசீபத்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நாங்க இருக்கிற வரைக்கும் அதை வந்து ஒன்றும் செய்ய முடியல, இருந்து ரொம்ப ஃபைட் பண்ணிட்டு வந்தோம். இதுக்கு இடையில என்ன ஆகுதுன்னா, தஞ்சாவூர் பேரணி, தஞ்சாவூர்ல இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி பேரணியை நம்ம அறிவிக்கிறோம் மார்ச் 21ல. பேரணி அல்லாஹ்வுடைய கிருபையினால் பிரம்மாண்டமான முறையில வெற்றி பெறுகிறது. வெற்றி பெற்ற உடனே தான் அவர்களுடைய முடிவில் ஒரு சலனம் என்ன ஏற்படுது? இப்ப தௌஹீதுக்காரன் தேவையில்லை, இவங்களை அப்புறப்படுத்தினாலும் என்ன பெரிய கூட்டத்தை பாக்குறாங்க, ஊழமா தௌஹீதா இருக்க போறாங்க, அவங்க கணக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து கூடியிருக்கும் பொழுது அல்லதையும் பாக்குறாங்களா, இவ்வளவு தௌஹீதா இருக்காது, என்ன ஒரு 5% இருப்பான், 10% இருப்பான். இப்ப ஏதாவது ஒரு முடிவெடுத்து கழட்டி விட்டோம்னு சொன்னா 90 நம்மள்ட்ட இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு பண்ணி கொண்டு ஒரு காய் நகர்த்த ஆரம்பிக்கிறார்கள் நிர்வாக குழுல. உண்மை பேசுவோம் தமுமுக சார்பா வெளியிட்டப்பட்ட 4 சீரி, கண்டிப்பா நீங்க அதை பார்க்கணும், அவங்க இதையும் பார்க்கணும். உண்மை மட்டும் பேசுவோம்னு நாங்க ஒரு 6 சீரி போட்டோம், அதையும் பார்க்கணும். 4ஐயும் பாருங்க, 6ஐயும் பாருங்க. உங்களுக்கு என்ன உண்மைங்கிற அவ்வளவு தெளிவாக சந்தேகத்துக்கு இடம் இல்லாம இதுக்கு நாங்க காரணமே கடுகளவு எள் முனை அளவு கூட நாங்கள் காரணம் இல்லைங்கிறத நீங்க விளங்கிக்கிறீங்க. என்ன நடக்குது அந்த சீட்ல ஆதாரத்தோட விளக்கி இருக்கிறேன். சாட்டா சொல்வதாக இருந்தால் நிர்வாக கமிட்டி கூடுகிறது ஏப்ரல் 10ஆம் தேதி. நிர்வாக குழு கூடும் பொழுது என்ன செய்யறோம், ஒரு பிரச்சனை எடுத்து வைக்கிறாங்க. என்ன எடுத்து வைக்கிறாங்க? நீங்க செய்கிற பிரச்சாரம், நான் செய்யற பிரச்சாரம் என்ன? இந்து முன்னணி பிரச்சாரமா? நான் செய்யற பிரச்சாரம்னா Thowheed பிரச்சாரம் தானே, வேற என்ன பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறேன்? நீங்க செய்யற பிரச்சாரத்தினால எங்களுக்கு பின்னடைவு ஏற்படுது. என்ன பின்னடைவு ஏற்படுது? சுன்னத்து ஜமாத் வரமாட்டேங்கிறான், ஜமாத் உலமா வரமாட்டேங்குது, பள்ளிவாசல்ல பேச விட மாட்டேங்கிறாங்க. நீங்க தர்கா இல்லைன்னு சொன்னா தர்காக்காரன்லாம் எதிர்க்கிறான், நீங்க தரிக்கா இல்லைங்கிறீங்க தரிக்காக்காரன்லாம் எதிர்க்கிறான், நீங்க அது இல்லை இது இல்லைங்கிறீங்க அதை செய்யறவன்லாம் எதிர்க்கிறான். அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு உங்களுடைய பிரச்சாரம் காரணமாக இருக்கிறது. என்னுடைய Thowheed பிரச்சாரம், சைஃபுல்லா ஹாஜா தலைமை, இதை நான் இட்டு கட்டி சொல்லல, இதுதான் காரணம் என்று அவங்களும் சொன்னார்கள், நானும் சொல்றேன். நல்லா விளங்கிக்கணும். இந்த காரணத்தை நான் மட்டும் சொல்லல, 2 பேரும் சேர்ந்து கையெழுத்து போட்டு உணர்வுல போட்டோம். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குது? 2 பேரும் சேர்ந்து கையெழுத்து போட்ட ஒரு அறிக்கை, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? என்னுடைய Thowheed பிரச்சாரம், பி Jainul ஆபிதீனுடைய இந்த பிரச்சாரம் வந்து முட்டுக்கட்டை என்று நிர்வாக குழு கருதுகிறது. தமுமுகவுடைய வளர்ச்சிக்கு மற்றவர்கள் வருவதற்கு தடையாக இருக்கிறது என்று நிர்வாக குழு கருதுகிறது. அப்படிதான் தீர்மானம். 8 பேர் ஒன்னா சேர்ந்து கொண்டு இந்த தீர்மானத்தை கொண்டு வருகிறார்கள். நாங்க 4 பேர். எந்த ஒரு அமைப்புலையும் 8 பேர் 4 பேர் வந்தா 8 பேர் சொல்றதுதான் தீர்மானம் ஆக முடியும். இங்கிட்டு 8 அங்கிட்டு 4 இருந்தா வேற மாதிரி ஆகும். 8 நிர்வாகிகள் ஒன்னா சேர்ந்து கொண்டார்கள். நான், பாக்கர், அலாவுதீன், அன்வர் பாஷா ஆகிய 4 பேர் மாத்திரம் தனித்து விடப்பட்டிருக்கிறோம். அவங்க என்ன பண்றாங்க? உங்களுடைய பிரச்சாரம் முட்டுக்கட்டையா இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ வந்து அதை விடுங்கிறாங்க. என்ன அர்த்தம்? நீங்க இந்த பிரச்சாரத்தை விட்டா இதுல இருங்க, இல்லைன்னா இருக்கக்கூடாது.
எங்களுக்கு இயக்கத்துக்கு பாதிக்குங்கிறாங்க. அப்ப Thowheedh உண்மையில நான் கேட்கிறேன், உண்மையில முட்டுக்கட்டை இருந்துச்சா? இல்ல. Thowheedh தான் வளர்த்துச்சு, Thowheedh தான் உண்டாக்குனுச்சு, Thowheedh தான் தியாகம் செஞ்சுச்சு, Thowheedh தான் கஷ்டப்பட்டுச்சு. Thowheedh இருக்கிறது முட்டுக்கட்டைன்னா அந்த பேரணி வெற்றி பெற்றிருக்காது. நாங்கெல்லாம் இருக்கும்போது அந்த பேரணி நடந்திருக்கீங்களே, வெளியே.